DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து உத்தமபாளையம் அரசு மருத்துவமனையில் இன்னைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்க வந்து பார்க்குறோம். இவங்க ஊரை ஏன் வந்து இந்த மாதிரி உட்காந்துருக்கான்னு கேட்டிங்கன்னா, இவங்க அதாவது வந்து நேற்று வந்து மரவெட்டியிலேருந்து மார்க்கங்கோட்டைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வந்து சிலையை கரைக்கிறதுக்காக வந்து டிராக்டரில் வந்தவங்க ரிட்டர்ன் போகும்போது அந்த டிராக்டரியில் வந்து மணல் நிரப்பியிருந்தனால திருப்பும்போது வந்து அந்த ட்ரெய்லர் வந்து கவுந்து அதில் வந்து 3 சிறுவர்கள் உடல் வந்து உள்ளே புதஞ்சிருச்சு. அந்த 3 சிறுவர்கள் வந்து ஒன்று விஷாலு, மற்றொரு பையன் வந்து கவி கிஷோர், இவர் வந்து ராயப்பேட்டை அலைசியஸில் வந்து 7வது படிச்சுக்கிட்டு இருக்காப்புல அந்த பையன்.
ஜஸ்டினே அதனால் ஒர்க்கு ஓவராக இருக்கும்.
இந்த விஷால்ன்ற பையன் வந்து உத்தமபாளையம் பெண் பாடசாலையில் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே போல் வந்து நிவாஸ்ன்ற பையனும் வந்து அந்த முத்தையன்செட்டிப்பட்டியில் வந்து பள்ளியில் படிக்கிறார். இந்த 3 மாணவர்களும் நேற்று வந்து அந்த டிராக்டரி மணலுக்குள்ளே வந்து புதவுண்டு இறந்துட்டாங்க. அவங்களுடைய உறவினர் வந்து மருத்துவமனை சுற்றி வந்து உடற்கூறு ஆய்வுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இது ஏன் நம்ம வந்து சொல்கிறோம்னு கேட்டால், இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு வந்து பெற்றோர்களும் கவனமாக அனுப்பணும், போகிறவங்களும் பாதுகாப்பாக கூப்பிட்டு வரணும். ஏன்னா இந்த 3 உயிர்கள் இன்னைக்கு போயிடுச்சு. இந்த 3 உயிர்களோட பாதிப்பு எவ்வளோன்னு பாருங்க.